வந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அழகிய தீயே. நான் எழுதிய சிறுகதை ஒன்றினை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். கரை காணத் துடிக்கும் உள்ளங்கள். வாங்க கேட்கலாம். சல்லி ஓர் அழகிய கிராமம். இது கடலால் சூழப்பட்ட ஒரு இயற்கை எழில் நிறைந்த கிராமமாக காணப்படும். கரையில் உள்ள பாறைகளிலே அலைகள் மோதி சத்தம் எழுப்பிக் கொண்டே இருக்கும். இவ்வொலி இக்கிராம மக்கள் நலமுடன் வாழ வேண்டும் என்று வாழ்த்துவது போல் இருக்கும். வானமும் கடலும் ஒன்றையொன்று தழுவிக்கொண்டு ஒன்றாக காணப்படும். வானம் எது கடல் எது என்று வேற்றுமை காண முடியாதவாறு அழகாக இருந்தது. அன்று காலை கதிரவன் தன் அழகிய கதிர்களையெல்லாம் அகிலமெல்லாம் பரப்பி தன் கடமையினை செய்யத் தொடங்கிய புலரும் பொழுதது. கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்று கூறுவது போலவே இக்கிராமத்தின் நடுவே அழகிய அம்மன் கோயில் அக்கிராமத்து மக்களை காக்கும் தெய்வமாக வீற்றிருந்தது. கிராமத்து பெண்களும் மக்களும் உல்லாச பிரயாணிகளும் மனமகிழ்ச்சியோடு சுறுசுறுப்பாக இருக்க இக்கிராமத்து சூழல் நன்றாக அமைந்திருந்தது. ஆண்கள் மீன்பிடித் தொழிலும் பெண்கள் ஆற்றில் இறால் பிடிப்பதும் ஓலை பின்னுதல் போன்ற சிறு கைத்தொழில்களை செய்வார்கள். அழகிய கிராமத்தில் தன் குடும்பத்துடன் பரதன் வாழ்ந்து வந்தான். பரதன் நல்ல தோற்றமுடையவன். பார்ப்பவர்கள் நல்ல மனிதன், நற்குணம் படைத்தவன் என்று போற்றக்கூடிய வகையில் மக்கள் மனதில் இடம் பிடித்துள்ளான். இவனது தொழில் மீன் பிடிப்பதும் மனைவி பிள்ளைகளின் வேலைகளில் பங்கெடுப்பதும். மனைவிக்கேற்ற கணவனாக வாழ்ந்து வந்தான். கணவனுக்கேற்ற மனைவியாக பாரதியும் வாழ்ந்து வந்தாள். பரதன் மீது உயிரையே வைத்திருந்தாள். பிறர் மீது இரக்க குணமுடையவள். கணவனின் துன்பத்தையே பேசியே இல்லாமல் போக்கிவிடுவாள். பாரதி பரதன் இருவரின் பண்பிற்கும் குணத்திற்கும் ஏற்ற மாதிரி மூன்று பெண் குழந்தைகளும் ஒரு ஆண் பிள்ளையும் இவ்வாறு குடும்பம் ஓர் பல்கலைக்கழகம் போல் வாழ்ந்து வந்தனர். பரதன் தன் பிள்ளைகளை நினைத்து பெருமைப்படுவான். தன்னுடைய பிள்ளைகள் கல்வி நிலையில் வெற்றி நடை போட்டு வளர்ச்சியடைவதை எண்ணி பெருமை அடைந்தான். பரதன் தன் குடும்பத்துடன் சந்தோஷமாக வாழ்வதால் அவனுள் ஒளிந்து கிடக்கும் சலரோக நோயையே சில வேளையில் மறந்து விடுவான். எங்கும் அமைதி. இடையிடையே சில்வண்டுகள் ரீங்காரமிட்டு கொண்டிருந்தன. மொத்தத்தில் அக்கிராமமே இருளில் மயங்கி உறக்கத்தில் ஆழ்ந்து கொண்டிருந்தது. பரதன் தன் மனதிற்குள், நான் நாளைக்கு ஆஸ்பத்திரி போக வேணும், இன்று இரவே கடலுக்கு போயிட்டு வர வேணும், ஏனென்றால் ஆறு ஜீவன்களிட வைத்த நிரப்ப வேணும் என்று கூறியபடி, பாரதி பாரதி, நான் கடலுக்கு போகணும், பந்தத்தை எடுத்து தாவென கேட்டுவிட்டு சிந்தனையில் ஆழ்ந்தான். சில நொடி சிந்தனை கலைந்தவன் சமையலறையை எட்டி பார்த்தான்.
பாரதி உள்ளே புகையோடு போராடி கொண்டிருந்தாள். மனைவியை தொந்தரவு செய்ய விருப்பமில்லாதவன் தலையில் தலப்பாகையை சுற்றி கொண்டான். பந்தத்தை தானே எடுத்துக்கொண்டான். பாரதி போயிட்டு வாரேன் என்று கூறிவிட்டு போனவனை பார்த்து போங்க என்று அன்பாக கூறும் மனைவியை திரும்பி பார்த்துவிட்டு சென்றான். காலையில் நேரத்துக்கே எழும்ப வேணும் என கூறிக்கொண்டே பிள்ளைகளின் அருகில் படுத்துறங்கினாள் பாரதி. அதிகாலையில் சூரியன் உதிப்பதற்கு முன்பாகவே பாரதி எழுந்து கொண்டாள். வேலைகளை சுறுசுறுப்பாக செய்து கொண்டிருந்தாள். தாய்க்கு உதவியாக மூத்த மகள் வதனா உதவி செய்து கொண்டிருந்தாள். வானதி ஒரு அழகிய பூஞ்சோலை வளர்த்து வந்தாள். அதில் அக்கறை உடையவள். பூக்களை பறித்தாலோ ஏதேனும் செய்தாலோ அழுது ஆர்ப்பாட்டமே செய்து விடுவாள். இதனால் பாரதி அதில் அதிக கவனம் செலுத்தி வந்தாள். வானதி வளமையாக தண்ணீர் ஊற்றுவது போலவே ஊற்றி கொண்டிருந்தாள். அக்காக்கு உதவியாக வருண் தண்ணீர் தூக்கி கொடுத்தான். வருணி விராந்தையில் அங்கும் இங்குமாக நடந்து கொண்டிருப்பதை பார்த்த பாரதி, வருணி என்னம்மா படிக்கிறாய்? இன்றைக்கு ஏதாவது சோதனையா? இல்லையம்மா, இன்று நான் தான் காலை கூட்டத்தில் நற்சிந்தனை சொல்ல வேணும், எனக்கு பயமாக இருக்கிறது என கூறும் மகளையே பாரதி பார்த்து கொண்டிருந்தாள். வருணி என அழைத்து கொண்டே பரதன் வீட்டிற்குள் வந்தவன், என்ன வருணி பயமா? என்ற பிள்ளைக்கா? நீ கெட்டிக்காரி, உன்னிடம் பேச்சு திறமை அறிவாற்றல் இருக்குது. ஆனால் பயம் அறிவாற்றலை ஒருவன் மேசை மேலுள்ள விளக்கைப் போல் தனக்கு மட்டும் பயன்படுத்தி கொள்ளாமல் ஒரு கலங்கரை விளக்கைப் போல் பிறருக்கு பயனளிக்க வேண்டும். உன் பேச்சு திறமை எல்லோரையும் சிந்திக்க வைக்க வேண்டும் என்று கூறும் அப்பாவை கட்டி அணைத்து முத்தம் கொடுத்துவிட்டு கிணற்றடிக்கு ஓடினாள். பாரதி, பார்த்தாயா வருணி முகத்தில் எவ்வளவு சந்தோஷம். சின்ன சிறுசுகளுக்கு பயம் இருக்கத்தான் செய்யும், பெரியவங்க தைரியப்படுத்தணும். சரி சரி, எனக்கு லேட்டாகிவிட்டது, ஆஸ்பத்திரிக்கு போகணும், கிளினிக் துண்டுகளை எடுத்து வை என கூறிய பரதன் வெளியே சென்றான். பிள்ளைகளை பள்ளிக்கூடம் அனுப்பி வைத்துவிட்டு வீட்டு வாசலையே பார்த்து கொண்டிருந்தாள். அப்போது வாடிய முகத்துடன் வந்த பரதனை பார்த்த பாரதி அவன் அருகில் ஓடினாள். என்னங்க ஒரு மாதிரியா இருக்கிறீங்க என விசாரித்தவளிடம், குட்ட குட்ட குனிபவனும் மடையன் என்பார்கள். நமக்கும் நரம்புகளும் நாடிகளும் துடிப்புள்ள இதயமும் அறிவு தாங்கிய மூளையும் இருக்கின்றது. சமூகத்தில் வாழும் நயவஞ்சகம் ஆக்கள் புதைக்க வேண்டும். ஏத்து பிழைக்கும் இந்த பூமியிலே பொம்மைகளால இருந்தால் சரி வருமா என மனைவியை பார்த்து கேட்டான். மீன் கொடுத்த இடத்தில் காசு குறைவாக தந்தாங்களா? சரி விடுங்க, ஏழைகளை வருத்தி கோடி கோடியா சம்பாதிக்கிறவன் நிம்மதியா வாழ முடியாது, நீங்க ஆஸ்பத்திரிக்கு போக வேணும் என அவசரப்படுத்தினாள். பஸ்ஸிற்கு நேரமானதால் பாரதியிடம் சொல்லாமலே வேகமாக தெருவை அடைந்தான். பஸ் வந்தது. ஏறியவன் தடுமாறினான். அப்போது ஏதோ ஒரு கரம் பற்றியது. உடனே நன்றி என புன்னகையுடன் அன்பாய் கூறினான். சன நெருக்கடி அதிகமாகவே இருந்ததால் ஆஸ்பத்திரி வந்தது கூட தெரியவில்லை. ஆஸ்பத்திரி வந்தாச்சு, இறங்குங்கோ என்று ஒரு கண்டக்டர் கூறும்போதுதான் பரதன் அவசரமாக இறங்கினான்.
வைத்தியசாலையை பார்த்தவனுக்கு மனம் வேதனையாக இருந்தது. மூன்று வருடமாக அலைந்து திரியும் எனக்கு ஒரு முடிவு இல்லையா என மனதிற்குள் நினைத்து கொண்டே உள்ளே நுழைந்தான். கிளினிக்கில் இன்று சன நெருக்கடி இருக்கவில்லை. வீட்டிற்கு உடனே போகலாம். நோயாளர்களின் வருகைக்காக டெலஸ்கோப்புடன் காத்திருந்தார் டாக்டர். டாக்டர் என்ற குரல் நிமிர செய்தது. பரதன் வாங்க என்று வாய் நிறைய புன்னகையுடன் அழைப்பவர் இன்று சோகமாக பார்க்கிறார். ஏன் என்ற கேள்வியுடன் கதிரையில் அமர்ந்தான் பரதன். டாக்டர், போன மாதம் என்னை பல டெஸ்டுகள் எல்லாம் எடுத்தீங்களே, பாத்தீங்களா? பரதன், உங்களுக்கு மருந்தெல்லாம் இருக்கு, ஊசி மட்டும் போடுங்க, அடுத்த மாதம் மருந்து தர என்று வேகமாக எதையோ மறைப்பதற்கு கூறுவதை உணர்ந்தவன், இல்லை டாக்டர், எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை, ஏதாவது பிரச்சனையா சொல்லுங்க டாக்டர் என்று கட்டாயப்படுத்தினான். பரதன், மனதை திடப்படுத்திக் கொள்ளுங்கள், உங்களுக்கு வருத்தம் சரியாகிவிடும். அடுத்த முறை உங்கள் மனைவியையும் கூட்டிக் கொண்டு வாங்க. இதை கூறினால் அவருக்கும் சந்தோஷமாக இருக்குந்தானே என்று சந்தேகமாக பார்த்தவன் எழும்பி அறையை விட்டு போனான். அறைக்கு அருகில் இருந்த கதிரையில் அமர்ந்து இருந்தவன் காதில் தீயாய் அந்த செய்தி விழுந்தது. அரைக்கதவை வேகமாக திறந்து கொண்டு டாக்டர் முன்னிலையில் பரதன் நின்றான். அவரை கதைக்க விடாமல், என்னுடைய இரு சிறுநீரகமும் பழுதடைந்து விட்டதா? இல்லை பரதன் என்றவரை எனக்கு எல்லாம் விளங்கிவிட்டது, நீங்களும் அந்த தாதியும் கதைத்ததை கேட்டு விட்டேன் என்று கண்கலங்கும் பரதனை டாக்டர் ஆறுதல் படுத்தினார். ஐயோ கடவுளே, என்ன சோதனை, எனக்கு ஏன் இப்படியொரு தண்டனை என்றபடியே கதவை திறந்து கொண்டு வெளியேறினான். என் குடும்பத்துடன் வாழ அதிர்ஷ்டம் இல்லாதவன், பிள்ளைகளின் வருங்காலம், என் உயிர் இன்னும் கொஞ்ச நாள் தான் என் உடம்பில் இருக்குமா? அதிர்ஷ்டக்காரன் வீட்டில் சேவல் கூட முட்டையிடுமா? ஏன் என்னை இப்படி கொடுமைப்படுத்துகிறாய் என கடவுளை கேட்டபடியே கால் போன போக்கில் நடக்க ஆரம்பித்தான். அப்போது பரதனின் மனம் என்ன செய்வது என நினைத்து கொண்டிருக்கும் போதே கனரக வாகனம் ஒன்று பரதனின் உடலை நோக்கியது. விதி யாரைத்தான் விட்டது? பரதனின் உயிர் சில நொடியில் பிரிந்தது. வீதியில் உயிரற்ற உடலா தூக்கி எறியப்பட்டிருந்த பரதனின் உடலை சுற்றி பொதுமக்கள் கூடினார்கள். பரதனின் செய்தியை கேட்ட பாரதியும் குழந்தைகளும் அழுது கொண்டே அந்த இடத்தை அடைந்தார்கள். அங்கிருந்தவர்களின் முகத்தில் சோகம் வழிந்து கொண்டிருந்தது. பாரதி புலம்ப ஆரம்பித்தாள். பாரதியும் குழந்தைகளும் அழும்போது அங்கு கூடியுள்ள அத்தனை மக்களின் கண்களிலும் கண்ணீர் ஆறாய் பெருக்கெடுத்தது. பிள்ளைகளை மார்பில் அணைத்து கொண்டு அழுது கொண்டிருந்தாள் பாரதி. பரதனின் உயிரற்ற உடலை கட்டி அணைத்து அழுதாள் பாரதி. பிள்ளைகள் அப்பா அப்பாவென அழுதார்கள். பார்ப்போர் மனம் நெகிழச் செய்தது. நண்பர்களே, நான் எழுதிய சிறுகதை கரைகாண துடிக்கும் உள்ளங்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் இதன் தொடர்ச்சியை வெள்ளிக்கிழமையும் கேளுங்கள். கரைகாண துடிக்கும் உள்ளங்கள் சிறுகதை பற்றிய கருத்துக்களையும் என்னுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நண்பர்களே, வானவில் போன்று உங்கள் வாழ்க்கை வண்ணமயமாகட்டும். நன்றி, வணக்கம்.